Tirunelveli Shivamogga டவுன் இடையே thenkasi, madurai, பெங்களூரு வழியாக சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Tirunelveli சிவமோகா டவுன் இடையே ஒரே ஒரு சேவை வந்து சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டுள்ளது. பயணிகளின் வரவேற்பை கருத்தில் கொண்டு இரண்டு மாதங்களுக்கு இந்த சிறப்பு ரயில் சேவையை பல புதிய மாற்றங்களோட நீட்டிச்சிருக்காங்க. இதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tirunelveli சிவமோகா டவுன் இடையே வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி வரை சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six one zero three Tirunelveli Shivamogga town சிறப்பு ரயிலானது திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மாலை மூன்று நாற்பதற்கு புறப்பட்டு சிவமோகா டவுன் ரயில் நிலையத்தை மறுநாள் மதியம் ஒரு மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலோட நிறுத்தங்கள் பார்த்துடலாம். இந்த ரயில் வந்து சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழ்கடையம், பாவூர் சத்திரம், thenkasi, கடையநல்லூர், சங்கரன்கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, திருத்தங்கல், விருதுநகர், madurai, Kodaikanal road, Dindigul, Karur, Namakkal, Salem, Bangarupet, Krishnarajapuram, S M V V Bengaluru, Chikkabanavara, Tumakuru, Arasgiri, Ranebennur, Tarki, Bhadravati ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். மறுமார்க்கத்தில் சிவமோகா டவுன் திருநெல்வேலி சிறப்பு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை இயக்கப்படுகிறது. சிவமோகா டவுன் ரயில் நிலையத்திலிருந்து எல்லா திங்கட்கிழமைகளிலும் மதியம் இரண்டு இருபதற்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை பத்து நாற்பத்தி ஐந்திற்கு திருநெல்வேலி சந்திப்பை சென்று சேரும். இந்த ரயிலில் வந்து ஒரு ஏசி டூ டேர், ரெண்டு ஏசி த்ரீ டேர், ஒன்பது ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ரெண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக வந்து பதினெட்டு பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. மொத்தமாக வந்து திருநெல்வேலியிலிருந்து எட்டு சேவைகளும் சிவமோகா டவுன் ரயில் நிலையத்திலிருந்து எட்டு சேவைகளும் இயக்க இருக்காங்க. திருநெல்வேலியிலிருந்து மூன்று நாற்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது சேரன் மகாதேவி மூன்று ஐம்பத்தி எட்டிற்கும், கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்தை நான்கு ஒன்பது, அம்பாசமுத்திரம் நான்கு பதினாறு, கீழ்கடையம் நான்கு முப்பது, பாவூர்சத்திரம் நான்கு நாற்பத்தி மூணு, thenkasi ஐந்து பத்து, கடையநல்லூர் ஐந்து நாற்பத்தி ஐந்து, சங்கரன் கோவில் ஆறு பத்து, ராஜபாளையம் ஆறு முப்பத்தி எட்டு, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆறு ஐம்பத்தி மூன்று, சிவகாசி ஏழு எட்டிற்கும், திருத்தங்கல் ஏழு பதினெட்டிற்கும், விருதுநகரை ஏழு நாற்பத்தி எட்டிற்கும், madurai எட்டு முப்பதற்கும், கொடைக்கானல் ரோடு ஒன்பது எட்டிற்கும், திண்டுக்கல் ஒன்பது ஐம்பதற்கும், கரூரை பதினொன்று இருபதற்கும், நாமக்கல்லை பதினொன்று ஐம்பத்தி மூன்றிற்கும், சேலம் பன்னிரெண்டு ஐம்பத்தி நாலுக்கும், குப்பம் மூன்று இருபத்தி நான்கிற்கும், பங்காருப்பேட்டை மூன்று ஐம்பத்தி எட்டிற்கும், கிருஷ்ணராஜபுரத்தை மூன்று நாற்பத்தி எட்டிற்கும், எஸ்எம்விவி பெங்களூரை காலை ஐந்து நாற்பதற்கும், சிவமோகா டவுனை மதியம் ஒரு மணிக்கும் சென்று சேரும். இடையில வந்து நிறைய நிறுத்தங்கள் இருக்குது, அதை நான் குறிப்பிடலை. சிவமோகா டவுன்லேருந்து மதியம் இரண்டு இருபதுக்கு புறப்படும் ரயிலானது எஸ்எம்விவி பெங்களூரை இரவு ஏழு ஐம்பதிற்கும், கிருஷ்ணராஜபுரம் எட்டு பதிமூன்று, பங்காருப்பேட்டை எட்டு ஐம்பத்தி மூன்று, குப்பம் ஒன்பது இருபத்தி மூன்றுக்கும், சேலத்தை நள்ளிரவு ஒரு மணிக்கும், நாமக்கல்லை ஒன்று ஐம்பதற்கும், கரூர் இரண்டு முப்பத்தி மூன்றுக்கும், திண்டுக்கல் நான்கு முப்பதற்கும், கொடைக்கானல் ரோடை நான்கு ஐம்பத்தி மூன்றிற்கும், madurai காலை ஐந்தரை மணிக்கும், விருதுநகரை ஆறு பதிமூன்றிற்கும், திருத்தங்கல் ஆறு இருபத்தி ஒன்பதற்கும், சிவகாசி ஆறு முப்பத்தி எட்டிற்கும், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆறு ஐம்பத்தி மூன்றுக்கும், ராஜபாளையத்தை ஏழு எட்டிற்கும், சங்கரன் கோவில் ஏழு முப்பத்தி மூன்றிற்கும், கடையநல்லூரை ஏழு ஐம்பத்தி எட்டிற்கும், thenkasi எட்டு முப்பத்தி ஐந்திற்கும், பாவூர் சத்திரத்தை ஒன்பது ஏழிற்கும், கடையம் ஒன்பது இருபதற்கும், அம்பாசமுத்திரம் ஒன்பது முப்பத்தி மூன்றிற்கும், கல்லிடைக்குறிச்சி ஒன்பது நாற்பத்தி எட்டிற்கும், அம்பாசமுத்திரத்தை ஒன்பது ஐம்பத்தி மூன்றிற்கும், திருநெல்வேலியை பத்து நாற்பத்தி ஐந்திற்கும் சென்று சேரும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த ரயிலோட நேரம் தான். அதாவது பெங்களூரு முதல் Tirunelveli வரையும் Tirunelveli முதல் பெங்களூரு வரையும் அனைத்து பகுதி மக்களும் சென்று வருவதற்கு உகந்ததாக இந்த ரயிலின் நேரமானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் மக்களின் பயன்பாட்டை அதிகமாக பெற்றால் தொடர்ந்து சிறப்பு சேவையாக இயக்கப்படும். இந்த ஒரு தகவல் அவ்வளோதான் மக்களே. இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.